அனைவருக்கும் தெற்கத்தி மன்றாதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா, வந்துட்டேன், நான் மீண்டும் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி நாம் தமிழர் உடைய கட்சிக்கு இந்திய தேர்தல் ஆணையம் விவசாய சின்னத்தை ஒதுக்கியிருக்கு. அதை ஏற்ப கலப்பையோடு விவசாயம் இருக்கக்கூடிய சின்னத்தை ஒதுக்கியிருக்காங்க. அதாவது ஒரு கட்சிக்கு வந்து மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் 8% வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும், அல்லது 4 MLA 2 எம்பிக்களை வென்றிருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விதி இருக்கு. அந்த வகையில நடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி 8% வாக்குகளை பெற்றிருந்துச்சு. அப்பயே வந்து அவர்கள் வந்து அங்கீகரிக்கப்பட்டதற்கான அந்த லெட்டர் பேர் இதை கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி விசிகா கட்சிக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்ற அந்த உரிமையை பெற்றுட்டாங்க. அதுக்கான இப்போ சின்னத்தை வந்து கேட்டிருந்தாங்க. நீ வர இந்த 26 தேர்தல் வந்து சமீப காலம் வரப்போகுது, அதனால வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து எங்களுக்கு சின்னத்தை ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லி சில இதை எழுதி கொடுத்து பரிந்துரை வச்சிருப்பாங்க போல இருக்கு. அந்த வகையில மீண்டும் விவசாய சின்னத்தை கொடுத்துருக்காங்க. ஆனா இதற்கு முன்னாடி இருந்த சின்னம் வந்து பின்னாடி ரெட்டை கரும்பு இருக்கும், விவசாயி வந்து கையை கட்டியிருப்பாரு, தலப்பை கட்டிருக்கும். இது அதுல இருந்து கொஞ்சம் கலப்பையோட மாறுபட்ட கோணத்துல கொடுத்துருக்காங்க. அதாவது நாம் தமிழர் கட்சி வந்து 2016 தேர்தலில் பங்கெடுக்கிறாங்க. அவங்க இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம் ஒதுக்கப்படுது. அதுல 1% வாக்குகள் வாங்குறாங்க. அப்புறம் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அதே மாதிரி அனைத்து தொகுதிகளையும் பங்கெடுக்கிறாங்க. 20 பெண்கள் 20 ஆண்கள் பங்கெடுக்கிறாங்க. அப்போ வந்து கரும்பு விவசாய சின்னம் ஒதுக்கப்பட்டது. அதுல 4% வாக்குகளை வாங்கி முன்னேற்றத்தோட முன்னேற்றம் அடைஞ்சிருந்தாங்க. அடுத்து நடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் அதே கரும்பு விவசாய சின்னத்தை கொடுக்குறாங்க. போட்டி 117 பெண்கள் 117 ஆண்கள் அப்படின்னு சொல்லி போட்டியிட்டு அனைத்து தொகுதியிலையும் போட்டியிட்டு 6% வாக்குகளை வாங்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து 2024 தேர்தலில் அப்போ வந்து சரி எதிர்பார்க்கப்பட்டது வந்து அதே கரும்பு சின்ன விவசாயி கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கடைசி சமயத்துல பார்த்தீங்கன்னா அது கர்நாடகாவை சேர்ந்த பாரதிய ஐக்கிய மக்கள் கட்சி அப்படின்ற ஒரு கட்சி. ஆமா, தெலுங்கு திராவிட தெலுங்கு இந்த கருவாட்டு சாம்பார் குரூப் இருக்கு பாருங்க, தமிழர் திராவிட கழகம், தெலுங்கு கழகம், இந்த மாதிரி சில குரூப்புகள்லாம் இருக்கு. அந்த மாதிரி அங்க ஒருத்தர் அது பாரதிய ஐக்கிய மக்கள் கட்சி அப்படின்ற ஒரு கட்சி, அது ஜெயக்குமார் அப்படின்ற ஒரு அவரோட நிறுவன தலைவர் இருப்பார் இருக்கு. அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. பாருங்க, இங்க நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்க சின்னத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. கேட்டா அதுக்கு என்ன சொன்னாங்க, இல்ல இல்ல இவங்க வந்து முன்னாடியே வந்து அந்த தேர்தல் ஆணையத்திட்ட போய் நம்ம கேட்கணும், நாம் தமிழர் கட்சி வந்து லேட்டா கேட்டாங்க, அதுக்கு முன்னாடி அவங்க அந்த சின்னத்தை வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கதைகள் சொன்னாங்க. முடிஞ்சு வச்சு உங்க போய் நீதிமன்றத்தை நாடுனாங்க. அப்புறம் கடைசியில உங்களுக்கு வந்து கடைசி 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழருக்கு மைக் சின்னம் கடைசி சமயத்துல ஒதுக்கப்பட்டது. ஒரு வாரமான மாதிரி இருந்துச்சு நேரம். இருந்தாலும் அவங்க வந்து தன்னோட சின்னங்களை வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. தன்னுடைய என்ன சொல்றது பேச்சாற்றல் மூலமாகவும் தன்னுடைய IT wing மூலமாக வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்து 8% வாங்கிகளை சிறப்பாக வாங்கிட்டாங்க.
மீண்டும் வந்துட்டான் விவசாயி அப்படின்ற மாதிரி இப்ப சீமானும் நாம் தமிழர் தம்பிகளும் ரொம்ப உற்சாகத்துல இருக்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து அந்த விவசாய சின்னம் கிடைச்சதுக்கே வந்து சீமான் மேடைதோறும் அந்த விவசாயிகளை பத்தி பல விளக்கங்கள் கொடுத்து அது மூலமா ஒரு ஸ்கோர் பண்ணாரு. எந்த எந்த சின்னம் கொடுத்தாலும் அவர் ஸ்கோர் பண்ணிடுவார். ஏன்னா அவருடைய பேச்சாற்றல் உங்க எல்லாத்துக்கும் தெரியும். வந்திருக்கு. இப்ப என்ன திரும்பி இப்ப நம்ம இப்போ என்ன எனக்கு வந்து என்ன ஒரு சந்தேகம்னா, இப்ப அந்த சின்னம் இருக்கு பாருங்க. போன தடவை இப்ப 2024 தேர்தலே வந்து சீமானுக்கு வர வேண்டிய வாக்குகள் குறைஞ்சிருச்சு. காரணம் என்ன, அந்த கட்சி புதுசா போட்டியிட கட்சி தமிழ்நாட்டுல ஒரு இல்லாத கட்சி இப்பதான் முத முதல்ல போட்டிடுறாங்க. அந்த கட்சிக்கு 3 லட்சம் வாக்குகள் என்னமோ விழுந்திருக்குங்க. ஆமா, ஏன்னா மக்கள் தெரியாம போய் விவசாயம் சொல்லி சீமான் சின்னம் நினைச்சிட்டு பாதி பேர் அதுக்கு போட்டு வந்துருச்சு. நிறைய நம்ம மக்கள் அறியாமல் இருக்கிறாங்க அவங்க. இப்ப நம்மளுக்கு அதே கேள்வி என்ன வருதுன்னா, இப்ப சீமானுக்கு வந்து விவசாய சின்னம் கலப்பை சின்னம் கொடுத்துருக்காங்க. விவசாயி வந்து கலப்போட இருக்க சின்னம். அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க சின்னம் விவசாயி கரும்பு சின்னம். வருகின்ற சட்டமன்ற தேர்தல்ல சீமான் வந்து இந்த சின்னத்துல நிக்கிறாரு, கலப்பை விவசாயி சின்னத்துல நிக்கிறாரு, அவர் விவசாயி கரும்பு சின்னத்துல நிக்கிறாருன்னா மக்கள் குழப்பம் அடைவாங்களா அடைய மாட்டாங்களா சொல்லுங்க. ஏன்னா போன தேர்தலே வந்து சீமானுக்கு அந்த சின்ன மைக் சின்னம் ஒதுக்குனதுல வந்து எங்களுக்கு பட்டன் இருக்க மைக் சின்னம், ஆனா அங்க தேர்தல் ஆணையத்துல அங்க ஓட்டு போடுற பூத்துல வந்து வேற மைக்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பல விமர்சனம் பல பிரச்சனைகள் வந்துச்சு. அதனால வந்து இது நம்ம இப்ப வந்து தெளிவுபடுத்திக்கிறணும். நாம் தமிழர் உறவுகள் மற்ற எல்லோரும் எப்படியோ நாம் தமிழர் கட்சிக்கு வந்து சின்னம் கிடைச்சது மிகப்பெரிய கருத்து, ஒரு சந்தோஷமான விஷயம்தான். தொடர்ந்து தமிழ் தேசியத்தையும் தமிழ் நலன் குறித்தும் தமிழருடைய மண் வளம் மொழி வளம் எல்லாம் காக்கப்படணும். அதுக்கு தமிழ் தேசிய அரசியல் ஒரு தீர்வாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நல்ல கருத்துக்களை பகிர்வோம், நல்ல ஒரு சமுதாயத்தை படைப்போம். நன்றி. என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கூறுங்க. நன்றி.